ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மார்கழி மாத பலன். இந்த மார்கழி மாத பலனில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக காண்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுகிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா கடக ராசி. பொதுவாக அந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு மிகச்சிறப்பான பலன்ச்சியாக இருக்குது. பொதுவாக அந்த கடகராசி என்பவர்கள் எப்போதுமே வந்து அலைபாயும் மனதை கொண்டவர்கள். தாய்ப்பாசம் மீதியாக இருக்கும், மாற்றங்களை அதிகம் விரும்புவார்கள். அடிக்கடி மனமாற்றங்கள் இருக்கும். எப்படி நீர் ஒரு இடத்துல இருக்காதோ அதுபோல் உடைய எண்ண ஓட்டங்கள் சென்று கொண்டே இருக்கும். திருப்திப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான் அவங்கள, சரிங்களா? ஆனால் எதையுமே சாதிக்கும் தன்மையை கொடுக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரம், குறிப்பாக அந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து கபட நட்சத்திரம்னு சொல்லுவோம். அந்த நட்சத்திரம் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு வகையில் அவங்க வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய பாதையை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அத்தகைய இந்த கடராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மிகச்சிறந்த பலனை செய்ய இருக்குது. பொதுவாக அந்த மார்கழி மாதம் தான் அந்த தேவர்கள் கண் விழிக்கும் மாதம்னு சொல்லுவோம். நவ கிரகங்களும் சரி தேவர்களும் சரி எல்லாரும் இந்த கண் விழிக்கும் மாதம். ஏன்னா நமக்கு ஒரு நாளுங்கிறது அவங்களுக்கு ஒரு வருடம். அந்த ஒரு வருட காலத்தில் மார்கழி மாதம் தான் அவங்களுக்கு அதிகாலை பொழுது 4 மணி சொல்லுவோம். அதனால இந்த மார்கழி மாதத்தில் விடிய காலை எந்திரிச்சு புனித நீராடி இறைவன் வழிபடும் பொழுது அவங்க இறைவனுடைய அனுகிரகம் மிக விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அங்கேருந்து வந்து வரக்கூடிய கதிர் வீச்சுகள் உங்களுக்கு மேலே படும் பொழுது நல்ல எண்ணங்களையும் நல்ல மன ஓட்டங்களையும் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். இந்த மாதத்தில் தான் அதிகமான கதிர்வீச்சுகள் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், சரிங்களா? விண்ணிலேருந்து சயின்ஸ் ரீதியாக சொல்லப்போனால் சிலவங்க சொல்லுவாங்களே, சயின்ஸ் ரீதியாக சொல்லப்போனால் அதிகமான பாசிட்டிவ் எனர்ஜி கொண்ட கதிர்வீச்சு, நன்மை தரக்கூடிய கதிர்வீச்சு அதிகமாக பூமியை சென்றடையும் மாதம் மார்கழி மாதம். அதான் அதிகாலை எழுந்து நீராடி இறைவன் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இறைவன் வந்து கண் விழித்து பார்க்கும் பொழுது நீங்கள் வழிபாடு செய்யணும், உங்களை நேராக பார்ப்பார். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, தேவர்களாக இருக்கலாம், சிவபெருமானாக இருக்கலாம், எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். இறைவனோட பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த மாதம். அனைத்து கிரகங்களுமே வக்ரநிவர்த்தி வந்து ஆகுறாங்க. குரு பார்த்தீங்கன்னா மார்கழி 15 வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே போல் புதன் பார்த்தீங்கன்னா 17 வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் வந்து நிவர்த்தி ஆகிறது பார்த்தீங்கன்னா மார்கழி 23 நிவர்த்தி ஆகுது. அப்போ அனைத்து கிரகங்களும் நிவர்த்தி ஆகுது இந்த மாதம். அப்போ நிவர்த்தி, அப்போ கடகராசி என்பவர்களுக்கு நிவர்த்தியான ஒரு காலம், சரிங்களா? ஏன்னா ஒரு கிரகம் நிவர்த்தி ஆகுது அப்படின்னா இப்போ இன்றைக்கி நிவர்த்தி ஆகுதுன்னா இன்றைக்கே தான் வேலை செய்யணும்ல. இப்போ ஒரு கிரகத்துக்கு சில குறிப்பிட்ட காலங்கள் இருக்குது. இப்போ 15 நிவர்த்தி ஆனால் அதுக்கு முன்னாடி வேலை செய்யணும். இப்போ குருவெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 மாதம் முன்னாடி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அதே போல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவர் 6 மாதம் முன்னாடி வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவார். அதுபோல் இந்த கிரகங்கள் வந்து 15ஆம் தேதி தான் நிவர்த்தி ஆகுதுன்னா உங்களுக்கு 10 நாள் முன்னாடி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ கண்டிப்பாக மார்கழி மாதம் பிறக்கையிலே உங்களுக்கு அனைத்துக்கும் நிவர்த்திக்கான ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா அஷ்டமச்சனி காலம் போயிட்டுருக்கு. அஷ்டமணி சனி காலத்தில் வந்து கணவன் மனைவி வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. அதே போல் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க, சரிங்களா? அதே போல் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நண்பர்களுக்கு அதிகமாக வெளிநாடு வெளியூர் சென்று பிழைக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஊர் இடம் விட்டு இடம் நகரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஒரு வீடு வாகனம் வண்டி சேர்க்கை ஏற்ப சூழ்நிலை கொடுக்கும். ஒரு வண்டி வாகன சேர்க்கையோ இல்லை வீடு மனை வாங்கி மண்மனை வாங்குறதோ இல்லை வீடு கட்டுறதோ கண்டிப்பாக அந்த அஷ்டமணி சாலை காலத்தை கண்டிப்பாக செய்வீங்க. அதே போல் இடம் விட்டு இடம் போகிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் பாலிசி போடுவீங்க, சரிங்களா? காப்பீட்டு திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்க, காப்பீட்டு துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அருமையான மாதம். அதிகமான காப்பீட்டு திட்டத்தில் மக்கள் சேருவாங்க, சரிங்களா? இதெல்லாம் தான் நடக்கும். அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு 4ல் சுக்கிரன் இருக்கார். கண்டிப்பாக ஒரு வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக வாங்கியே தீருவீங்க. சொத்து வாங்குவீங்க, இல்லைன்னா கால்நடைகள் வாங்குவீங்க, வளர்ப்பு பிராணிகள் வாங்குவீங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். அதே போல் கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்றது சிறப்பு, சரிங்களா? அதே போல் காதல் எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தில். அதே போல் 4ல் சுக்கிரன் உங்களுடைய உடல் உபாதைகள் தீரும். ஏன்னா இப்போ மேக்ஸிமம் கேட்குறது கடகராசி நண்பர்களாக ஃபோன் பண்ணி கேட்குறது உடல்நிலை சரியில்லை சாமி, உடல் உபாதையாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களாம் இந்த மாதத்தில் வந்து உங்கள் உடல்நிலை சீராகக்கூடிய தன்மை இருக்கும். 4ல் சுக்கிர பகவான் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் 9ல் ராகு, அப்போ பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல ராகு இருக்கிறார். கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலமோ சென்றக்கூடிய பிழைக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய தன்மையை கண்டிப்பாக கடாசி கொடுக்கும். இந்த கடாசி 2 வருஷத்துல கடாசி என்பர்கள் அவங்களுடைய சுயஜாதத்துக்கு ஏற்றார் போல் இந்த அஷ்டம சாதத்தை ஆரம்பத்தில் சில பேர் போவாங்க, சில பேர் மிடில் போவாங்க, சில பேர் கடைசி காலத்தில் போவாங்க. எப்படியா இருந்தாலும் 2.5 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக கடல் கடந்து போகக்கூடிய சூழ்நிலையோ, மாநிலம் விட்டு மாநிலம் போகிறதோ, இல்லை வெளியூர் வெளிநாடு போகிறதோ கண்டிப்பாக சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். கண்டிப்பாக போவீங்க, சரிங்களா? அதெல்லாம் கடாசி யாராக இருந்தாலும் சரி, வெளிநாடு பொறுத்த தடையாக இருக்குது, தாமதமாக இருக்குது, போக முடியல சாமி, கண்டிப்பாக கிளம்பிடுவீங்க. உங்களுக்கு அது யோகத்தை கொடுக்கும். அதே போல் குரு வக்கரமாக இருந்து ஒரு நாள் உங்களுக்கு காசு பண பிரச்சனை இருந்திருக்கும், தடை தாமதத்தை இருந்திருக்கும். 10ல் குரு இருக்கும்பொழுது வக்கரமாக இருக்கும்பொழுது உங்களுக்கு நகை அடகு வைக்கிறதோ, இல்லை கடன் கொடுத்துட்டு கேட்டால் சண்டைக்கு வர்றதோ, இந்த மாதிரி தேவையில்ல பிரச்சனை வர்றதோ, ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருக்கும். குழந்தைகளால் பிரச்சனை இருந்திருக்கும். இந்த மாதம் அனைத்தும் தீரப்போகுது. ஏன்னா குரு வக்கர நிவர்த்தி ஆகிறார். கண்டிப்பாக குழந்தைகள் இந்த உடல் உபாதை தீரும், குழந்தைகள் கல்வி இந்த மந்தத்தன்மை தீரும், குழந்தை நல்லா படிப்பாங்க, சரிங்களா? அதே போல் உங்களுக்கு காசு பணம் இருந்த முறை தீரும், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், மண்மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் இந்த மாதம். அதே போல் உங்களுக்கு 6ல் சூரியன் இருக்கார், எதிரியை வெல்லக்கூடிய தன்மையை கொடுக்கும். அரசாங்கத்து மூலமாக எதிர்பார்த்த இந்த பாக்கியமெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா ஒரு மாத பலனுங்கிறது நம்ம சிந்தனை ஒரு மாதத்தில் எதை நோக்கி போகும் அப்படிங்கிறது தான் சிந்தனை. கண்டிப்பாக இதை நோக்கி தான் உங்கள் சிந்தனை இருக்கும். அது சிந்தனை வெற்றியை வாய்ப்பை பெற்றுத்தரும். அனைத்து கிரகம் நிவர்த்தியாமல் அனைத்து நிவர்த்தியாகக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் உங்கள் தசா புத்தியை ஜாதகத்தை பார்த்துக்கங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு குடிசிலேருந்து கோபுரத்துக்கு போனால் அவன் நல்ல இடம் வரணும், சரிங்களா? உதாரணம் சொல்கிறேன் பார்த்துங்க. இப்போ ஒருத்தருங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பார், ஒரு மெக்கானிக்காக இருப்பார், இல்லை ஒரு அரசு வேலையாக இருப்பார், இல்லை ஒரு இன்ஜினியராக இருப்பார், இல்லை ஏதோ ஒரு துறையில் இருப்பாங்க.
ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அதை வேலையை விட்டுட்டு ராஜினாமா பண்ணிட்டு அவங்க விவசாயம் பண்ணுறதோ, இல்லை ஒரு ஹோட்டல் வைக்கிறதோ, இல்லை ஒரு வேறு வேலைக்கு வெளிநாடு போகிறதோ அவங்க மனசுக்கு பிடிச்ச செய்வாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா தசாபுத்தி. அதான் நல்ல நேரம். அப்போ தசாபுத்தி எது வருதோ அதை ஒத்து நம்ம வேலை செய்யணும். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்கணும், தசாபுத்தியை பார்க்கணும். அவர் வழிகாட்டிய ஜோதிடர் வழிகாட்டி. அப்போ அவரை நம்ம வந்து என்ன பண்ணணும், கேட்டு என்ன தசாபுத்தி சாமி நடக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னா அதுக்கேற்றால நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய லாபமும் அதிகரிக்கும், உங்களுக்கு என்ன ஓட்டங்களும் அதிகரிக்கும். அதில் வந்து சிந்தனையும் அதிகரித்து உங்கள் லாபத்தை கொடுத்துரும். அப்போ அந்த நல்ல நேரத்தை நம்ம செலக்ட் பண்ணோம்னா தசாபுத்தி. அப்போது நீங்கள் சுயஜாதத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து முடிவெடுங்க, எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆக முடியும். ஜோதிடர் அப்படிங்கிறது வழிகாட்டி, இறைவனால் அனுப்பப்பட்ட வழிகாட்டி தான். உங்களுக்கு குழப்பமாக மனையில் தீர்க்கிறதுக்கு தான் ஜோதிடர். உங்கள் எந்த வழியில் போகணும், இந்த வழியில் போனால் நல்லது, இந்த வழியில் கெட்டதை சொல்கிறது தான் ஜோதிடர். அப்போ அவரை நீங்கள் வந்து பார்த்து தசாபுத்தியை முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்துரும். இந்த மாதங்கள் அனைத்திலும் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். நிறையா பேர் கடகராசி என்பவர்கள் ஃபோன் பண்ணுறீங்க, சரிங்களா? உங்களுக்கு அந்த உடல்நிலை சார்ந்த பிரச்சனைலாம் இந்த மாதம் தீரக்கூடிய மாதமாக இருக்கும். தொழிலில் அந்த முடக்கங்கள் தீரும். கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி காலத்தில் யாருக்கும் ஜாமீன் போடுறதோ, பஞ்சாயத்து பண்ணுறதோ, தேவையில்லாத விஷயத்தில் மூக்கு நுழைக்கிறதோ செய்யாதீங்க, சரிங்களா? அது உங்களுக்கு வீண் பிரச்சனை உருவாக்கி கொடுத்துரும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் தேடி வரும். அதில் எந்த விஷயத்துக்கும் நீங்கள் செல்லக்கூடாது. அந்த ஆட்சி பெற்ற சனியால் திடீர் யோகம், திடீர் அஷ்டம் மண்மனை சார்ந்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அஷ்டம சனி காலமாக இருக்குன்னு பயப்பட வேணாம். ஆட்சி பெற்ற சனி கண்டிப்பாக உடல் உயிர் அளவுக்கு போகும் அளவுக்கு எந்த விஷயம் நடக்காது. உடல் உபாதைகள் பிரச்சனை இருந்தால் அந்த மாதம் கண்டிப்பாக தீரும். அதனால் இந்த கடகராசி என்பங்களே இந்த மார்கழி மாதம் அனைத்திலும் நிவர்த்தி பெற்ற மாதமாக இந்த கடகராசி என்பங்களுக்கு அமைய போது அனைத்து விஷயத்திலுமே இருக்கும். அதே போல் யார் யாருக்கா திருமணம் சார்ந்த சில பிரச்சனை இருக்கும், கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் ஒரு முடிவுக்கு வரும். வரன் அமையாதவங்க யார் ஆனாக பிறந்தாலும் வரன் கூடி வர தன்மை இந்த மார்கழி மாதம் கொடுக்கும். தைக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைவேறும். ஏன்னா மார்கழியில் தான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ கண்டிப்பாக திருமணம் சார்ந்த சில இந்த தடை தாமதத்தை நீக்குவார். ஏன்னா குரு தான் குழந்தைக்காரன். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வக்கர நிவர்த்தி குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சரிங்களா? அதனால் இந்த மார்கழி மாதம் உங்கள் அனைத்திலுமே நிவர்த்தி கூட மாதமாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஜோதிடரை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவு எடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து நீங்கள் முன்னேறுவீங்க. அனைத்திலும் வெற்றி தரும் மாதமாக இந்த மாதம் அமையும்.